என் அன்பான சாய் பந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மாலை நேர சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். வாட்ஸ்அப்பில் உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்புவீங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். இன்னைக்கு ஒரு சாய் சகோதரர் கேட்டிருந்தாரு, சாய்ராம் பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் நிறைய அற்புதங்களை செஞ்சார். உண்மையிலே பாபா வாழ்ந்த காலத்தில் நிறைய அற்புதம் செஞ்சார். அவர் தான் இறந்துட்டாரு, இப்போ திரும்பி அவர் செய்வாரா? அவர் மனுஷனா பிறந்தவர் இறந்துட்டோன்னு திருப்பி எப்படி அற்புதம் செய்ய முடியும்னு கேட்டாரு. இந்த கேள்வி பல பேருக்கு இந்த சந்தேகத்தை இருக்கும். உயிரோடு வாழ்ந்த போது தான் நம்ம அற்புதம் செய்ய முடியும், இறந்தவுடனே நாம் அற்புதம் செய்ய முடியுமா இப்படின்னு பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. வாங்க நம்ம அந்த சந்தேகத்தை தீர்க்கலாம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் உங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிடுறேன். அதே மாதிரி இன்னொரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அந்த கேள்வி நான் கடைசியில சொல்றேன், அதுக்கான பதிலை நீங்களே சொல்லுங்க. பாபா வாழ்ந்த காலத்துல மட்டும்தான் பாபா அற்புதம் செஞ்சாரா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உண்மையிலே அப்படி இல்லை சாய்ராம். பாபா வாழ்ந்த காலத்துல இல்லை, அவர் இறந்த பின்னும் அவர் நம்மோடு இருந்திருக்கிறார். அவருடைய அந்த பூத உடல் தான் போச்சே கண்டி அவருடைய அந்த ஆத்மா நம்ம கூட தான் இருக்கும். இந்த உடல் எடுத்துக்கொண்டு வந்தது மக்களோட பழகிறதுக்கு தான். மக்கள் கூட இருந்து மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை தெரிஞ்சு அதற்கான சொல்யூஷன் சொல்லிட்டு போகிறது தான் வந்தாங்க. கடவுளோட ரூபமே அப்படிதான், கடவுளோட அவதாரங்கள் அப்படிதான் வரும் நம்ம பூமிக்கு. அப்படி வந்தவர் தான் நம்முடைய சத்குரு. சச்சரித்துல ஒரு தெளிவான விளக்கமா இருக்கு. இதை படிச்சுட்டு நான் அதுக்கப்புறமா நம்ம அதை பத்தி பேசலாம். முதல்ல சச்சரித்துல படிச்சிடலாம். அத்தியாயம் எடுத்துக்கோங்க, நான் சொல்ற அத்தியாயத்தை எடுத்துக்கோங்க. 33வது அத்தியாயம், 33வது அத்தியாயம் பக்கம் 319. இந்த அத்தியாயத்தை நீங்க படிச்சீங்கன்னா அந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு உங்களுக்கான பதில் தெரிய ஆரம்பிச்சிடும். நாராயணராவ், பக்தர் நாராயணராவ், தந்தை பெயரும் உபப்பெயரும் தரப்படவில்லை. பாபா வாழ்ந்திருக்கும் போது 2 முறை அவரை சந்திக்கும் நல்ல அதிர்ஷ்டம் பெற்றிருந்தார். பாபா காலமான 1918க்கு 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் ஷிரடிக்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபாவின் மகா சமாதியான ஓர் ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டு மிகவும் அவதியுற்றார். எல்லாவித சாதாரண சிகிச்சைகளும் அவருக்கு பலன் அளிக்கவில்லை. எனவே பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். ஒரு நள்ளிரவு கனவில் அவர் காட்சி கண்டார். பாபா நிலைவரை ஒன்றில் வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என்று கூறினார். கனவில் குறிப்பிட்ட தினத்திற்குள் நாராயணராவ் பூரணமாக குணமடைந்தார். இப்போது கருத்தில் கொள்ள வேண்டிய அம்சம் இதுதான். உடல் இருந்தால்தானே பாபா வாழ்கிறார்.
உடலை விட்டு விட்டதனால் இறந்து விட்டாரா? இல்லை, பாபா எப்போதும் வாழ்கிறார். ஏனெனில் பிறப்பு இறப்பு என்ற இருமையும் கடந்தவர் அவர். எவன் ஒருவன் முழு மனதுடன் அவரை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடத்திலிருந்து பதிலை பெறுகிறான். நமக்கு அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தை எடுத்துக்கொள்கிறார், எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்தில் தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். நாராயணராவ் இவர் பாபாவோட தீவிரமான பக்தர். பாபா உயிரோடு இருக்கும்போது 2 முறை போயிருக்கிறார். பாபா இறந்த உடனே அவரை போய் பார்க்கலான்னு முடியாது. அதுக்குள்ள அவருடைய உடல்நிலை கெட்டு போயிடும். அவர் பார்க்காத வைத்தியங்கள் எல்லா முயற்சியும் பண்ணிட்டு கடைசியில தான் பாபா கிட்ட வரும். மனுஷனுக்கு எப்பயுமே சார், நாமளே எல்லாம் சரி பண்ணிடலாம், நாமளே எல்லாம் சரி பண்ணிடலான்ட்டு நாம போராடுவோம். நம்மளால முடியலன்னா தான் கடவுள் கிட்ட வரும். நாராயணராவும் அப்படிதான். தான் உடல்நிலையை நினைச்சு நிறைய இடத்துல போயிட்டு அவரு சிகிச்சை எல்லாம் மேற்கொள்றாரு. இருந்தாலும் அதுக்கு எந்த ஒரு பலனுமே இல்லை. கடைசியா பாபாவோட பார்த்த, பாபா உன்னையே சரணாகதி அடைஞ்சேன், என் உடம்புல இருக்கிற அந்த நோய்களை குணப்படுத்தி எனக்கு ஒரு நல்ல விஷயத்தை நீ செஞ்சு காட்டணும்னு சொல்லி அவர் பாதத்துல சரணாகதி அடையும் போது பாபா ஒரு விஷயத்த பண்றார். அப்ப பாபா உயிரோட இல்லை, அவர் கனவுல தோன்றார். நாராயணராவ், நீ கவலைப்படாத, நீ இன்னிலேருந்தே குணமாயிடுவ, 7 நாளைக்குள்ள நீ நடப்பன்றார். அது கனவு மாதிரி இல்லை அவருக்கு, ஒரு பாபா நேர்ல வந்து சொன்ன மாதிரி இருந்தது. அது கனவா அவர் நினைச்சு கூட பார்க்கல, அது ஏதோ உண்மையா இருந்த மாதிரி அவர் யோசனை பண்றார். உண்மையா அதுதான், பாபா கனவுல வந்து சொல்லலை, அது நேரடியாக வந்து சொன்ன விஷயம். அது கனவு மாதிரி அவருக்கு தெரிஞ்சது. பாபா சொன்னா போலவே அவர் அந்த அன்னிலேருந்தே அவருக்கு அந்த உடம்புலோட ஆரோக்கியம் தெரிய ஆரம்பிச்சிச்சு. பாபா சொன்ன 7வது நாள்ல அவர் நல்ல பரிபூர்ணமாக நடக்க ஆரம்பிச்சிட்டார். உண்மையிலேயே பாபாவோட மிராக்கள் அதுதான் சார். பாபா உயிரோட இருக்கும்போது இல்லை, இன்னைக்கு கூட பல பேர் கனவுல போய் பாபா அந்த உதவிகளை செஞ்சிருக்கிறார். பல பேருக்கு பல ரூபத்துல உதவி செஞ்சிருக்கிறார். அதுல நம்ம கடைசியா படிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க திருப்பி படிக்கிறேன் கேட்டுங்க, அது ரொம்ப முக்கியமானது. உடல் இருந்தால்தானே பாபா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உடலை விட்டு விட்டதால் இறந்து விட்டாரா? இல்லை, பாபா எப்போதும் வாழ்கிறார். ஏனெனில் பிறப்பு இறப்பு என்ற இருமையை கடந்தவர் அவர். இந்த இன்னொரு விஷயம் இதுல பாருங்களேன், எவன் ஒருவன் முழு மனதுடன் அவனை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். நமது அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடம் தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். இதுல இந்த விஷயம் என்ன? எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பாபா எந்த ரூபத்திலேயாவது வர்றார். நாம நினைக்கிற மாதிரி பாபா இப்படி கால் மேல கால் போட்டு ஆசீர்வாதம் பண்ணி தலையில தலைப்பா கட்டின்னு தான் வருவார்னா அப்படி இல்லை. அதுல அதுதான் சொல்றாங்க, நீ முழு மனசோட நீ ஏத்துனீன்னா எந்த இடத்துலயும் வந்து சொல்வார். அதே மாதிரி கோயில்ல வந்தாதான் சொல்வாரா? இல்லை, எந்த இடத்துலயும் பாபா உங்களுக்கு பதில் சொல்வார். எந்த ரூபத்திலேயாவது வந்து பதில் சொல்வார். ஆனா இதை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? அது சொல்றாங்களே, முழு மனதுடன் அவர் யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அதை உணர்ந்து கொள்வார்கள்.
உண்மை. அது பாபாவோட முழு மனசோட யார் ஏற்றுக்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த உணர்வு கிடைக்கும். பாபா சொல்ற பதில் நமக்கு தெரியும். எனவே பாபா உயிரோட இருந்தபோது தான் நமக்கு வந்து காட்சி கொடுத்தாரு. உயிர் இல்லைன்னா அவர் வரமாட்டாருலாம் இல்லை. இப்பயும் பல பேருக்கு சித்திர ரூபத்திலையும் காட்சி கொடுக்கிறார், சிலை வடிவில் காட்சி கொடுக்கிறார், பஸ்ஸில் போகும்போது காட்சி கொடுக்கிறார், மற்றவர்களுடைய பேச்சிலிருந்து காட்சி கொடுக்கிறார், மற்றவர்கள் நமக்கு உதவி செய்யும் போது அவர் ரூபத்திலிருந்து காட்சி கொடுக்கிறார். ஏதோ ஒரு ரூபத்தில் காட்சி கொடுப்பார், ஏதோ ஒரு தெய்வத்தின் வடிவத்தில் கூட நமக்கு காட்சி கொடுப்பார். முருகனாக காட்சி கொடுப்பார், சிவனாக காட்சி கொடுப்பார். நீங்க வணங்கும் குல தெய்வமாகவும் பாபா சில நேரங்களில் காட்சி கொடுத்திருக்கிறார். எனவே பாபா உயிரோடு இருந்ததை விட அவர் இறந்த பிறகுதான் பல அற்புதங்கள் பல வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார் சார். பல அற்புதங்கள் பல பேரோட வாழ்க்கையில அற்புதங்கள் செஞ்சிருக்கிறார். ஆனால் அதற்கு நீங்க செய்ய வேண்டியதை முழு மனதுடன் பாபாவை வணங்குங்கள். அந்த அறகுறைய மனசோடைய பிரச்சனைகளோட வணங்குறதை விட எவன் ஒருவன் முழு மனதோட பாபாவை வணங்குகிறானோ, பாபாவை ஏற்றுக்கொள்கிறானோ, அவன் வாழ்க்கையில் அவன் கேட்ட இடத்தில் பாபா பதில் சொல்வார். அதுக்கு இடம் பொருள் ஏவெல்லாம் இல்லை. அவன் நினைச்ச மார்க்கத்துல வருவார், நினைச்ச உருவத்துல வருவார். அவன் என்ன உருவத்துல நினைக்கிறானோ அந்த உருவத்துல வருவார் பாபா. அதுதான் சாய் சச்சரிதம் அத்தியாயத்துல பட்டிருக்கிறாங்க. அதனாலதான் சாய் சச்சரிதம் அத்தியாயத்தை தொடர்ந்து படிங்க, பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல நீங்க ஏதாவது அன்னதானம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஜிபே நம்பர் வரும், அதுல உங்களால முடிஞ்சதை செஞ்சுங்க, அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் சாய்ராம். அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்துல சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். தினமும் மாலை நேரத்துல சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். இந்த பிரார்த்தனையில நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். ஒரு கேள்வி சொன்னார்ல லாஸ்ட்ல, ஒரு சாய் சகோதரன் ஒரு கேள்வி கேட்டார்ல, சாய்ராம் உங்க வீடியோ வந்து டைமிங் மாறி மாறி வருது சாய்ராம், எனக்கு கரெக்டாக போட மாட்டீங்களே ஏன்? இதற்கான பதிலை நான் நாளைக்கு சொல்றேன். ஏன்னா லென்த்தாக வீடியோ போயிடும். என்னுடைய வீடியோ டைமிங்ல வராது, மாறி மாறி வரும். அது இப்போ ரீசனாக இன்னும் நிறைய அந்த மாதிரி மாறி வரும். அதுக்கும் பாபா ஒரு வழி சொன்னார். அதனால தான் அது நாளைக்கு அந்த வீடியோ பற்றி பேசலாம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.